ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங் மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்கப்பைக்கானியும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க தனத்தோட விலையும் வெளியோட விலையும் இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு நம்ம எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் நாலாயிரத்தி எட்நூற்றி பதினேழு ஒரு கிராமுக்கு இருபத்தி அஞ்சு ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் ஓரோடு ப்ரைஸ் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு ஒரு சவரனுக்கு இரநூறுபா குறைஞ்சிருக்கு தற்போதைய நிலவரத்தின்படி டொண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு ஒரு கிராமுக்கு முப்பத்தி மூணு ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி இருபது ஒரு சவரனுக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபா குறைஞ்சிருக்கு தற்போதைய நிலவரத்தின்படி டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி எட்நூற்றி எண்பது ஒரு கிராமுக்கு முப்பது ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் குழப் ப்ரைஸ் நாற்பத்தி ஏழாயிரத்தி நாற்பது ஒரு சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க